ஓம் ஸ்ரீ சாய்ராம். இந்த குபேர நாகசாயி சேனலில் நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் முழுவதையும் படித்த பலன் இந்த 7 மந்திரங்கள் உச்சரித்தாலும் கிடைத்துவிடும். அதை என்ன என்று பார்ப்போம். இதை நமக்கு அருளியவர் காஞ்சி மகா பெரியவர். பிரம்மாண்ட புராணத்திலிருந்து தோன்றிய நூல் தொகுப்பே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமமாகும். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி மீது பாடப்பட்ட இந்நூல் ஹயக்ரீவரால் சித்தர்களின் தலைமைச் சித்தராக விளங்கக்கூடிய அகத்திய மாமுனிக்கு உபதேசிக்கப்பட்டதாகும். லலிதா திரிபுர சுந்தரி என்பது சிவசக்தியின் ஐக்கியமாகவும் இதற்கு மேல் ஒரு தெய்வம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. அன்னை லலிதாம்பிகையை 1000 நாமங்களை கொண்டு போற்றி துதிப்பதே லலிதா சகஸ்ரநாமம். ஒரு முறை உச்சரித்த நாமம் மீண்டும் இடம்பெறாத வகையில் அன்னையின் 1000 பெயர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு முறை உச்சரித்தால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் தினமும் அன்னையின் 1000 நாமங்கள் சொல்ல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. அன்னையின் 1000 நாமங்களால் இருந்து உள்ளுணர்வால் சொல்லப்பட்ட 7 நாமங்களை எடுத்துரைத்துள்ளார். எடுத்து கூறுகிறார் காஞ்சி மகா பெரியவர். அவர் சொன்ன வழிமுறை உரு ஏற திரு ஏறும் என்பார்கள். அதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அந்த மந்திரத்திற்கு தானாக தெய்வசக்தி உண்டாகி என நினைத்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அதை ஆசை நியாயமானதாக இருந்தால் உடனடியாக நடக்கும். அப்படி வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்தும் ஆற்றல் கொண்டதுதான் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து தொகுக்கப்பட்ட இந்த 7 மந்திரங்களையும் சேர்த்து உச்சரிப்பதை ஒரு முறை என கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி காலையும் மாலையும் 11 முறை உச்சரிக்க வேண்டும். அப்போதெல்லாம் தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இந்த மந்திர உச்சரிப்பானது 1,00,000 முறையை எட்டும்போது நமக்கு லலிதாம்பிகை அருள் நிச்சயம் நடந்தேறும் என காஞ்சி மகா பெரியவர் கூறியிருக்கிறார். அந்த 7 மந்திரங்கள் என்ன என்ன என்று பார்ப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்க ரூபிண்யை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. சாய் அன்பர்களே, நம்மால் லலிதா சகஸ்ரநாமத்தை முழுவதும் பாராயணம் செய்ய சற்று கடினமாக இருந்தால் இந்த 7 மந்திரங்களை காஞ்சி பெரியவர் சொன்னது போல் நாமும் தினமும் கூறி அன்னையின் அருளை பெறுவோம். ஜெய் சாய்ராம்.